வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சபரிமலைக்கு சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு புதிய சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. கர்நாடகாவில் நார்த்தில் பெலகாவி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நகரமாக இருக்கிறது. அங்கே இருந்து சிறப்பு ரயில் இயக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருந்தது. ஹூப்ளி வரைக்கும் இயக்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் பெலகாவியில் இருந்து கிளம்புனா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஹூப்ளி வந்து இன்னொரு ட்ரெயின் மூலமாக வந்து அதிலிருந்து போகணும் அப்படின்னு இருந்த நிலையை மாற்றி ஹூப்ளியில் இருந்து சபரிமலையை கனெக்ட் செய்யும் விதமாக கொல்லம் வரைக்கும் சிறப்பு ரயில்கள் 6 வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கிறது. அது சம்பந்தமான தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் 07317 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் டிசம்பர் 9ஆம் தேதியில இருந்து ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் 6 வாரங்களுக்கு இந்த சிறப்பு ரயிலானது பெலகாவியில் இருந்து கொல்லம் வரைக்கும் இயக்கப்பட இருக்கிறது. டிசம்பர் 9ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் பிற்பகல் 4:15 மணிக்கு கொல்லத்தை வந்தடைகிறது. செங்கன்னூர் அப்படிங்கிற ஸ்டேஷனில் இறங்கி நம்ம சபரிமலைக்கு போய்க்கலாம். இது தமிழ்நாட்டின் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின் அப்படிங்கிறதுனால கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதியிலிருந்தும் சபரிமலைக்கு ஒரு சிறப்பு ரயிலாக இந்த ரயில் பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 15 வரைக்கும் இருக்கக்கூடிய 6 செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. கொல்லத்தில் இருந்து ஈவினிங் 6:30க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் இரவு 10 மணிக்கு பெலகாவியை சென்றடைகிறது. அதனால் இங்கிருந்து நம்ம கர்நாடகாவின் பெலகாவிக்கு செல்லணும் அப்படின்னாலும் நிச்சயமாக இந்த ரயிலை நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த சிறப்பு ரயிலானது 6 வாரங்கள் மட்டுமே இயக்கப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்துவதற்கு வசதியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ண வேண்டியது அவசியமாகிறது. மறந்துடாதீங்க, இந்த சிறப்பு ரயிலானது பெலகாவியில இருந்து கொல்லம் வரைக்கும் 6 வாரங்களுக்கு மட்டுமே இயக்கப்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். ரயில்வே சம்பந்தமான அத்தனை தகவல்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் அவசியம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.